வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிறந்தது முதல் பதினெட்டு வயசு வரையிலும் நடக்கக்கூடிய ராகு திசை என்ன மாதிரியான பலனை தரும் அப்படிங்கிற விஷயத்த நான் பார்த்த அனுபவ ஜாதகங்களை வச்சு நான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் தரப்போகிறேன். எந்த மாதிரியான பலனை அந்த குழந்தையோட வாழ்க்கையில் பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போது பதினெட்டு வயசுக்கு மேலே ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளனா அது ஒரு மாதிரியான பலன் தரும், சரிங்களா? இப்போ முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளனா அது ஒரு மாதிரியான பலன் தரும். ஏன்னா வயதுக்கேற்ற மாதிரி தான் ஒரு தசா புத்தி பலனை கொடுக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது, சரிங்களா? ஸோ that பிறந்தது முதல் பதினெட்டு வயசுக்குள்ளே நடக்கக்கூடிய ராகு திசையை ரெண்டு கேட்டகரியாக நம்ம பிரிக்கலாம். எப்படின்னா, யோக ராகு திசை, அவயோக ராகு திசை, சரிங்களா? யோகத்தை தரக்கூடிய நிலைமையில ராகு இருந்தால் என்னென்ன பண்ணுவார், நன்மையை தர முடியாத நிலைமையில கெடுதல் தரக்கூடிய நிலைமையில இருக்கக்கூடிய ராகு என்னென்ன பண்ணுவார், இதுதான் ரெண்டு கேட்டகரி. அதுக்கு முன்னாடி ராகுவை பற்றி சில விஷயங்கள் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நான் ஞாபகப்படுத்துகிறேன். அதாவது ராகு மோஸ்ட் பவர்ஃபுல் பிளானட். இருக்கக்கூடிய ஒன்பது பிளானட்டில் ஏழு பிளானட்டுக்கு உருவம் இருக்குது, எடை இருக்குது, சைஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. மீதி ரெண்டு பிளானட்டு நிழல் கிரகம், ராகுவும் கேதுவும். அதில் ராகு ஒரு மோஸ்ட் பவர்ஃபுல்லான பிளானட்டு. காரணம், சூரியன் சந்திரனையே முழுமையான கிரகணத்துக்கு உட்படுத்தக்கூடிய திறமை ராகுக்கு மட்டும்தான் இருக்குது, கேதுவுக்கு கூட கிடையாது, சரிங்களா? அதே போல் ராகுவோட பலன் எப்போவுமே ஸ்பீடாக இருக்கும், கிட்டத்தட்ட செவ்வாவோட பலன் மாதிரி. அடுத்தது ராகு எப்போவுமே போகக்காரகர், எல்லாத்தையும் அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்ட கிரகம் தான் ராகு. அதே போல் ராகு கிட்ட ஒரு கிரகம் தோக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கிரகம் நூறு சதவீதம் தோக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதாவது ராகுவோட ஒரு கிரகம் இணைஞ்சு பத்து டிகிரிக்குள்ளே இருக்குன்னா தன்னோட நூறு சதவீத பலத்தை அந்த கிரகத்துக்கிட்ட கொடுத்துருச்சு அப்படிங்கிறத அர்த்தம். இப்போ நம்ம மெயினான கண்டென்ட்டுக்குள்ளே வருவோம். ராகு பிறந்ததுலேருந்து ஒரு பதினெட்டு வயசுக்குள்ளே தசாபுத்தியை நடத்தும் பொழுது அவர் யோகம் தர முடியாத நிலைமையில இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ராகு என்ன பண்ணுவார்னா, அந்த குழந்தையோட ஆரோக்கியம் ஸ்டேபிளாக இருக்காது. ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் நல்லாயிருக்கும், திடீர்னு ஒரு விரைய செலவு அந்த குழந்தைக்கு வைக்கும். அடுத்தது அந்த குழந்தையோட படிப்பு ஒரு நாலு வயசுக்கு மேலே படிக்கக்கூடிய தன்மையில் ஆர்வம் கம்மியாக இருக்கும், அல்லது படிப்பை தவிர வேறு எதுலையாவது கவனம் அதிகமாக போயிட்டே இருக்கும். மற்ற குழந்தைங்க ஆவரேஜாக படிக்குதுனாலும் இந்த குழந்தை பிலோ ஆவரேஜில் படிக்கக்கூடிய ஒரு குழந்தையாக இருக்கும். நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரும். அதாவது உங்கள் குழந்தை இப்படி பண்ணுது, உங்கள் குழந்தை இந்த மாதிரி நடந்துக்குது, உங்கள் குழந்தை வந்து இந்த மாதிரி பண்ணுறான், உங்கள் பாப்பா இந்த மாதிரி பண்ணுறாங்க, அந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸு ரிமார்க்ஸு அந்த குழந்தை மேலே வரும். ஏன்னா அந்த குழந்தை பர்டிகுலரான அந்த ஸ்டடீஸ் அப்படிங்கிற விஷயத்தில் கான்சன்ட்ரேட்டு பண்ணாது அல்லது குறைவாக இருக்கும், சரிங்களா? அதே போல் சின்ன வயசுலேயே நிறைய பிடிவாத குணம் இருக்கும். எனக்கு இது வேணும்னா வேணும், இது நான் சாப்பிட்ணுன்னா சாப்பிட்ணும், எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு வேணும்னா வேணும், இந்த பொம்மை வேணும்னா வேணும், இந்த நோட்டு வேணும்னா வேணும். ஸோ அடாப்டேஷன், அதாவது சுச்சுவேஷனுக்கு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த குழந்தை மாறாது. பிடிவாத குணம் ரொம்ப அதிகமாக இருக்கும். காரணம் ராகு போகக்காரகராக இருக்கனால ஆசைப்பட்டதை அந்த குழந்தை அந்த வயசில் அடையணும்னு நினைக்கும். அதுக்கான சூழ்நிலை அப்பா அம்மாவுக்கு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி பிடிவாத குணம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் பிரச்சனைகள் வரும். அடுத்தது ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள். ராகு அப்படின்னாலே அதுவும் சின்ன வயசுலலாம் வரும் பொழுது ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒருத்தர் ஒருத்தருக்கு ராகு திசை நடக்குதுன்னா அவரை சுற்றி எப்படியும் மினிமம் ஒரு அஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் ஆறு ஃப்ரெண்ட்ஸ் எப்போவுமே டச்சில் இருப்பாங்க. இந்த அவயோக ராகு திசை நடக்கும் பொழுது அளவுக்கு அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள். அதே போல் ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய தன்மையும் அதிகமாக இருக்கும். அடுத்தது இயர்லி ஒன்ஸ் ஏதாவது பெரிய பெரிய டிசீஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஸ்கின் ப்ராப்ளமோ அல்லது மலேரியா, டெங்கு போன்ற ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய பெரிய லெவல் நோயோ ஏதோ ஒன்று வருஷம் ஒரு டைம் கம்பல்சரி வரும். ஸ்கின் ப்ராப்ளம் வர்றதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப ரொம்ப அதிகம். ஸ்கின்ல தேமல் வர்றது, ஸ்கின்ல பார்த்திங்கன்னா ஒரு டாட்ஸ் வர்றது, ஒரு டார்க் சர்க்கிள் மாதிரி வர்றது, ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ராகு இளமையில தரும். அடுத்தது இந்த ராகு இளமையில தசாபுத்தி அவயோகமாக நடத்துகிறனால அந்த குழந்தை அப்பா அம்மா பேச்சை இருபது டு முப்பது பர்சன்டேஜ் கேட்குறதே பெரிய விஷயம். நான் சொன்னால் என் பையன் கேட்க மாட்றான், நான் சொன்னால் என் பொண்ணு கேட்க மாட்றாங்க, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக வரும். ஸோ அந்த குழந்தை அதுக்கான ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டு அதுக்கான ஒரு வாழ்க்கையை இளமையிலே வாழ ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால் சஃபர் ஆகிறது பெற்றவங்க. அடுத்தது கரெக்டாக அந்த பதினெட்டு வயசோட ராகு திசை நடக்கிறனால ஒரு பன்னெண்டு வயசுக்கு மேலே பதினெட்டு வயசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவயோக ராகு திசை நடக்கும் பொழுது அந்த குழந்தையோட ஆக்டிவிட்டியில் நிறைய சேஞ்சஸ் வந்து நிறைய கெட்ட பேரும் வாங்க வைக்கும். உங்கள் பையன் வந்து இந்த பொண்ணுக்கிட்ட டீஸ் பண்ணி பிரச்சனை பண்ணுறான், இல்லை அந்த பொண்ணை இவன் வந்து பார்க்குறான், அந்த மாதிரி பிரச்சனைகளும் வரும் அந்த பதினாலு வயசுலேருந்து பதினெட்டு வயசுக்குள்ளே. இந்த விஷயங்கள் எல்லாமே இளமையில் வரக்கூடிய சிறு வயதில் வரக்கூடிய ராகு திசையில் ஏற்படும். அடுத்தது ஒரு முக்கியமான பாயிண்ட் நான் சொல்லிடுறேன். இளம் வயதில் படிக்காமல் வேலைக்கு போகக்கூடிய குழந்தை தொழிலாளர்களோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றில் அறுபது ஜாதகத்தில் ராகு தசையோ அல்லது சனி தசையோ மட்டும்தான் போகும், வேறு தசா புத்திகள் போகாது. மீதி நாற்பது பர்சன்டேஜ் ஜாதகத்தில் மட்டும்தான் டிஃப்ரெண்டான தசா புத்திகள் போகும். அதுவும் இந்த சனி ராகுவோட தொடர்புல தசா புத்தி நடக்கும். இதை நான் ஒரு ஆயிரக்கணக்கான ஜாதகங்களை பார்த்து தான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இளமையில் சனி தசையோ அல்லது ராகு தசையோ வரும் பொழுது அந்த குழந்தையோட படிப்பில் ஒரு டீவியேஷன் இருக்கும். அதாவது இந்த ரெண்டு தசையும் யோகமாக இல்லாத கூடிய பட்சத்தில், சரிங்களா?
அடுத்தது இந்த ராகு தசையே யோக தசையாக இளமையில் நடக்கும் பொழுது என்னென்ன பண்ணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ நான் சொன்னதில் சின்ன சின்ன சேஞ்சஸ் தான். அந்த குழந்தை படிப்பை தவிர மற்ற விஷயங்களில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். படிப்பில் ஓரளவு ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் படிக்கக்கூடிய ஆளாக இருந்தாலும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியில் ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும். டான்ஸ்லேயோ ஸ்போர்ட்ஸ்லேயோ சம்திங் டிஃப்ரெண்ட்டாக ஏதோ ஒரு ஃபீல்டில் அந்த குழந்தைக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். அடுத்தது பெரிய லெவலில் ஹெல்த் பிரச்சனை எதுவும் வராது. அந்த குழந்தைக்கு ஆசைப்பட்டது எல்லாத்தையும் வாங்கக்கூடிய பிடிவாதம் இருக்கும். ஆனால் அதை கொடுக்கக்கூடிய அளவுக்கு தாய் தந்தைக்கு பொருளாதார அமைப்பையும் ஏற்படுத்தி தரும் யோக ராகு திசை. ஏன்னா அந்த குழந்தை போய் சம்பாதிக்க முடியாதுல்ல. ஸோ அந்த குழந்தைக்கு தேவையானதை தாய் தந்தையின் மூலியமாக யோகத்தை கொடுத்து ராகு கொடுக்க வைப்பார். ஆனால் இதுக்கு முன்னாடி நான் சொன்ன அமைப்பில் அவயோக ராகு திசை நடக்கும் பொழுது தாய் தந்தையினால் பெருசாக வாங்கி கொடுக்க முடியாத நிலைமையும் அவங்ககிட்ட இருக்கும். ஆனால் இந்த இடத்துல யோக ராகு தசை நடக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு தேவையானது இந்த ஜாதகம் மூலிமா அந்த பெற்றோருக்கு கிடைக்கப்பட்டு குழந்தைக்கு போய் சேரும். அடுத்தது சின்ன வயசுலேயே ஏதாவது பெருசாக சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் எவ்வளோதான் இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையிலையும் போய் மாட்ட மாட்டான், கெட்ட பேர் வாங்க மாட்டான். தப்பே பண்ணனாலும் அந்த தப்பை மறைக்கக்கூடிய கேப்பபிலிட்டி அந்த குழந்தைகிட்ட இருக்கும். அதே போல் பதினாலு வயசுலேருந்து பதினெட்டு வயசுக்குள்ளே நான் சொன்ன மாதிரி எந்த ஒரு கெட்ட பேருமே அந்த குழந்தைக்கு வராது. தப்பே பண்ணனாலும் அதை வெளி உலகத்துக்கு தெரியாமல் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டியை யோக ராகு திசை தரும். சரிங்களா? ஸோ ராகு யோகத்தை தரக்கூடிய நிலைமையில இருக்கும் பொழுது பிரச்சனையே கிடையாதுங்க. அவயோகத்தை தரக்கூடிய நிலைமையில இருக்கும் பொழுது அந்த குழந்தையோட வாழ்க்கையை டைவர்ட் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி ராகு கிட்ட ஈஸியாக இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.